மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
அமித்ஷா அவர்கள் திமுகவுக்கு ஒரு பெரிய இடியே இறக்கியிருக்காங்க. கோபாலபுரத்துல இருக்கிற ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவ்வளோ ஒரு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் அளவுக்கு அமித்ஷா அவர்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டை ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதை பார்க்கும்போது அண்ணாமலை ரிலீஸ் பண்ணாரே, அதை விட இது என்ன ரொம்ப கம்மி மாதிரி தெரியுதோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் பார்த்தாதான் லிஸ்ட் பெருசு. அவர் என்னங்க பண்ணாரு, இவர் பயங்கரமா பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு அமித்ஷாவை பார்த்து பரவாயில்லையே புத்திசாலித்தனமா பண்றாருங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, D M K file one file two அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ண அந்த ஒரு விவகாரத்துல அண்ணாமலை அவர்கள் மேல டி ஆர் பாலு மான நஷ்ட வழக்கு ஒன்று தொடர்ந்தாரு. நூறு கோடி ரூபாய் வரைக்கும் எனக்கு திரும்பவும் நீங்க கொடுக்கணும், என்னுடைய பேரை தேவையில்லாம நீங்க டேமேஜ் பண்ணிட்டீங்க, இவ்வளவு சொத்து அவ்வளோ சொத்து அப்படின்னு என் மேல தேவையில்லாத அலிகேஷன்ஸ் நிறைய வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மேல ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாரு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கூண்டுல ஏறுங்க, உங்களை நான் வந்து கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா அண்ணாமலையும் அங்க கட்சா ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. சரி ஓகே இதுதான் எனக்கு டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்து அந்த டேட்டுக்கு இவர் போய் நிக்கிறாரு. பட் டி ஆர் பாலு அவர்கள் வரவே இல்லை. இதனுடைய அடிப்படையில நேத்து பிரஸ் மீட்ல தெளிவா அண்ணாமலை சொல்லிட்டாரு, இங்க பாருங்க என்கிட்ட வந்து இதெல்லாம் பண்ணணும், என் மேல வந்து அலிகேஷன் வச்சுட்டீங்கன்னாரு, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் ப்ரூவ் பண்றேன், நான் ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸோட நான் ரெடியா இருக்கேன், பட் நான் உங்களுக்கு வச்சு செய்வேங்கிறத அவர் தெளிவா முன்னாடி சொன்ன காரணத்தினால டி ஆர் பாலு அங்க போகவே இல்லை. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு ஹாட்டான நியூஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். டிஎம்கேல இருக்கிற ஆட்கள் ஏன் பயந்து ஓடணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம், உங்க மேல தப்பு இல்லைன்னா நீங்க வந்திருக்கணும் தானே அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். சரி ஓகே Deepika, அமித்ஷா என்ன சொன்னாரு அப்படின்னு தானே கேக்குறீங்க. அவர்கிட்ட வந்துட்டு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கப்படுதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒண்ணு கேக்குறாங்க. சோ இந்த ஒரு கொஸ்டினுக்கு அமித்ஷா அவர்கள் ஒரு பதில் சொல்றாரு. அந்த பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐயோ திமுக இவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்களா, இத்தனை கோடியா அப்படின்னு சொல்லி நினைக்கும் அளவுக்கு இருக்கு. சோ திமுகவினுடைய ஊழல் தான் இப்போ தமிழகம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க பெரிய பிரச்சனை. அந்த ஊழல்கள்லாம் ஒழுங்கா இருந்துச்சுனாவே மக்களுக்கு தேவையான விஷயங்கள் பல கரெக்டான நேரத்துல கரெக்டான முறையில கிடைக்கும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு மனப்பான்மையை அவர் சொல்றாரு. சோ அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு, என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயில்டா பாப்போமா? திமுக ஆட்சியில் மாபெரும் ஊழல்கள், அந்த பட்டியல் பல்லாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வெகு நீளமானது. சோ மதுபான ஊழல்ல வந்துட்டு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய். சோ நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நூறே கோடி, ஆயிரம் நூறு கோடி தான் நினைக்கிறேன் இல்லையா, ஆயிரம் கோடி, ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அதெல்லாம் கிடையாதுங்க. இங்க பாருங்க, முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சாம் மணல் ஊழல் அப்படிங்கிறது ஐயாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய். எரிசக்தி ஊழல் நாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய். எல்காட்டு ஊழல் மூவாயிரம் கோடி ரூபாய். டிரான்ஸ்போர்ட் ஊழல் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்.
டிஎன்எம்எஸ்சி ஊழல் அறுநூறு கோடி ரூபாய், ஊட்டச்சத்து ஊழல் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய், இலவச வேட்டி ஊழல் அறுபது கோடி ரூபாய். எம்மா எம்மா. இதை தவிர வேலைக்கு ஆஹ் நூறு நாள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கிறது இன்னும் ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லி இவ்வளவு லிஸ்ட் இறக்கிருக்காங்க. அப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா எப்படியா இருந்தாலும் அப்பா ஐம்பதாயிரமா ஐம்பதாயிரம்லாம் எங்க வரும், எக்கச்சக்கமா ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி கிட்ட வந்துரும் போல இருக்கு. அவ்வளவு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் தெளிவுபட அவர் இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபைலை காமிச்சிருக்காரு. சோ இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது ஷுவரா they will know. And இப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஆரம்பிச்சு நம்ம எல்லாருமே ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அவங்களுடைய கேம்பெயின்ஸ் எல்லாத்தையும் வேறு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக ஸ்லோவா இருக்கீங்க, நீங்க என்னங்க இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல, ஏடிஎம்கேனுடைய I T wing ரொம்ப டேமேஜா இருக்கு, ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி பல ஸ்ட்ரெஸ் நம்ம அவங்களுக்கு கொடுத்துருந்தோம், நம்ம அவங்கள பத்தி விமர்சனம் கொடுத்துருந்தோம். பட் அவங்க இப்ப செம்ம ராக் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு ஒரு ஊர்லயும் அவங்களுக்கு திரளுது பாருங்க கூட்டம், அப்பா அப்படி இருக்கு. ஃபுல் மாசா அங்க எங்கேயுமே வழி இல்லாம வேற மாதிரி க்ரௌட். அண்ட் எங் ஒரு துருப்பு சீட்டு கூட கையில வச்சுக்காம பெரிய அளவுல வந்து எதையுமே எழுதி வச்சுக்காம எங்க யார் எப்படி இருக்காங்களோ, லைக் நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கான கண்டென்ட்டை பேசுறாரு, நிறைய மென்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கான கான்டென்ட்டை பேசுறாரு, லைக் சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன சேரணுமோ அதையும் பயங்கரமா பேசுறாரு. ஸோ எந்தெந்த நேரத்துல எப்ப எப்படி பேசணும், எங்க எங்க எப்படி எப்படியெல்லாம் பேசினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவுபட பயங்கரமா யோசிச்சு எடப்பாடியார் மூவ் பண்ணிட்டு இருக்காரு ஒரு ஒரு அடியும். ஸோ இதுல இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பா ஆட்சிதான் அமையும் அப்படின்னு சொல்லி ரீசெண்ட் டேஸ்ல அவர் இன்டர்வியூஸ் கொடுத்திருந்தார் அமித்ஷா. ஸோ எடப்பாடியார் அவர்கள் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு ஒரு மீட்ஸ் ஆகட்டும், கேம்பைன்ஸ் ஆகட்டும், அவங்களுக்கு கூடுற கூட்டமாகட்டும், இதை பார்த்து திகச்ச வண்ணம் இருக்கிறது தான் திமுகவின் நிலைமையா இருக்கு. அண்ட் இப்போ சமீபத்துல வந்து தவெக ஒரு பெரிய அளவுல ஒரு மாநாடு போட போறோம் அப்படிங்கறத மதுரையில போடுறோம், செகண்ட் மாநாடு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஸோ மோர் ஓவர் இவங்களுக்கான கூட்டங்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ பேர் குவிஞ்சிட்டு இருக்காங்க. அண்ட் திமுக சார்பில் இவருன்னு கிடையாது, எங்கே அவங்களுடைய ஆட்கள் நடத்துற மீட்டிங்லயும் சேரை தூக்கிட்டு போறது, வெளியில கிளம்புறது அப்படிங்கிறத பார்த்துட்டு திரும்ப செய்தியாளர்கள் திருப்புறாங்க அப்படிங்கும் போதே அவங்களுக்கு செம்மையா என்ன நீ இப்பெல்லாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி விமர்சனம் கொடுக்க தலைவர்களே அவங்கள போய் அடிக்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. யாரு சொல்றேன்னு தெரிஞ்சிருக்கும், வைகோ அண்ணனை பத்தி தான். சோ அவர் எவ்வளவு பெரிய இஷ்யூஸ் கிரியேட் பண்ணாங்க. லைக் இவங்களுக்கும் இப்போ ஒரு பெரிய கட்டாயம் இருக்கு, கூட்டத்தை கூட்டணும், அதே மாதிரி மக்களாலே இங்க திரளும் திரளணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு செக் பேக் வச்சிருக்காங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். சோ அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கு திமுக. சரி, இப்போ அமித்ஷா தெளிவுபட சொன்னது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது. அண்ட் இப்போ சரி ஓகே Deepika, இப்ப நெக்ஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு ஒரு ஒரு பயங்கர வைப்ரேஷனோட இருக்கு. நேத்து அண்ணாமலை கிளாரிட்டி பண்ணிட்டாரு, கூட்டணி ஆட்சி தான் இது, எங்க இது வந்துரும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது அப்படியே கொஞ்சம் கண்ணை மூடி இப்படி திறக்கிறதுக்குள்ள செம்ம ஒரு சம்பவங்க. திமுகவிலையும் எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசினுடைய மூத்த தலைவரான வேலுச்சாமி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. ரெண்டு அமைச்சர்கள் ரெண்டு நபர்கள் இருக்காங்க, அவங்கதான் அங்க ஆளுவாங்க, கூட்டணி ஆட்சி எங்களுக்கு வேணும், நாங்க ஒன்றும் சாமியார்லாம் கிடையாது, எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி சூப்பரா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ விசிகா தலைவர் கேட்க ஆரம்பிப்பாரா, அவரு கேட்பாரா, திரும்ப கம்யூனிஸ்ட் கேட்பாங்களா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. எல்லாருமே வாயை திறந்து எனக்கும் வேணும் எனக்கும் வேணும்னு சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் யோசிக்கும் வகையில தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி எனக்கு தொகுதிகள் கூட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் ரொம்ப இருக்கிறதே லோவா, வரலாறுலே கிடையாது. நாங்க இவ்வளவு கம்மியான தொகுதிகள் வாங்கி நாங்க போட்டியிட்டதெல்லாம். ஸோ போன வருஷம் ஏதோ ஒரு சமாதான பேச்சுக்காக நாங்க கம்மி பண்ணிக்கிட்டோம். பட் இந்த வருஷம்லாம் அந்த மாதிரிலாம் நாங்களாம் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் ரொம்ப தெளிவா திமுக கிட்ட சொல்லியாச்சு. அண்ட் விடுதலை சிறுத்தை கட்சி ஆல்ரெடி ஆறு சீட்ல இருந்தாங்க அப்படிங்கிறதுனால இப்போ போன வாட்டி பரவாயில்ல, ஏதோ உங்களுக்காக இந்த வாட்டிலாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, இருபத்தஞ்சு சீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பயங்கர ஸ்ட்ராங்கா நாங்க நிப்போம், எங்களுக்கு எங்களுக்கான உரிமை எங்களுக்கு கிடைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியும் ரொம்ப மிக அதிக அளவுல வந்துட்டு ஈடுபாட்டை காமிச்சிட்டு இருக்காங்க. மதிமுக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மொத்தம் பன்னெண்டு இடத்துல போட்டியிடணும், எங்களுக்கு தேவையான சீட்டுகள் நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தை அவங்க வந்து திமுகவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ ஒருத்தவங்களை கொஞ்சம் கம்மி பண்ணி இன்னொருத்தவங்களை ரொம்ப கொஞ்சம் அதிக அளவுல திமுகவால இப்போதைக்கு வைக்க முடியாத சூழல். ஏன்னா ஒருத்தவங்க கிளண்டு போறோம் நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கதை முடிஞ்சுச்சு. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப தேவைப்பாடுகள் அவங்க கிட்ட அதிகமா இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு புரியாம ஒரு சூழல்ல தான் அவங்க இப்போதைக்கு இருக்காங்க. சோ இந்த ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்கும் போதே மணல் பாம்பு மாதிரி வந்து பாஜக கூடிய சீக்கிரத்துல அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி முறுக்கி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு சொல்றாரு. இந்த விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் நயினார் சும்மா இருப்பாரா, ஒரு ரிப்ளை போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அப்போ கலைஞர் ஐயா அவருடைய காலத்துல கூட்டணியில பாஜக இருக்கும் போது என்ன திமுகவை அப்படியே முழுங்கிட்டோமா என்ன? இல்ல இல்ல, எங்களுடைய வேலையை நாங்க பாத்துட்டு இருக்கோம், எங்க கூட்டணியை பத்தி எல்லாம் சும்மா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, நீங்க சும்மா சும்மா இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக எவ்வளவு வாட்டி சொன்னாலும் அவங்கள கரைச்சு குடிக்கிறதே ஒரு பெரிய வேலையா இருக்கணும் அப்படிங்கறது தெளிவுபட பாத்தீங்கன்னா திமுகவும் மற்ற கட்சிகளும் வச்சிட்டு இருக்காங்க. பூச்சாண்டியே காமிச்சு பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் பாஜக வந்தா இப்படி பண்ணிடும் அப்படி பண்ணிடும், அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க எங்களுக்கு தான் போடணும் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளும் ஒரு பயமுறுத்தலை காமிச்சுக்கிட்டே பாஜக ஒண்ணுமே கிடையாது தமிழகத்துலன்னு சொல்லி சொல்லி பாஜகவை வளர்த்துட்டு இருக்காங்கன்றது அவங்களுக்கு புரியுதான்னு தெரியல. அண்ட் நெக்ஸ்ட் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பி ஆஹ் அந்த ஊழல்ல மாட்டினது எல்லாருக்கும் தெரியும், அசோக் குமார் அவர்கள். சோ அவங்களுடைய தம்பி என்ன சொல்றாரு, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் வந்து இப்போ உடனே அமெரிக்காவுக்கு போகணும், ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட்ஸ் ஒன்று எடுத்துக்கணும், ப்ளீஸ் நாங்க கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி போயிட்டு கேட்கறாங்க. இந்த ஒரு விஷயம் எப்படி ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற நீதி அரசர்கள் எல்லாரும் சொல்றாங்க, எப்பா எப்பா சாமி, நீங்களே நினைச்சாலும் நீங்க அமெரிக்கால போயிட்டு இருக்கவே முடியாது, நீங்க இருந்தாலும் ட்ரம்ப் உங்களை உடனடியா வெளியேற்றிடுவாரு அப்படின்னு சொல்லி செம்ம தக்ரிப்ளை. இது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. இது வந்து யாரு ரிலீஸ் பண்ணிருக்காங்க இந்த விஷயத்த அப்படின்னு பாத்தீங்கன்னா சன் நியூஸே வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு. இந்த மாதிரி ஆஹ் செந்தில் பாலாஜினுடைய தம்பிக்காக போயிட்டு ஒரு ஃபோர்டீன் டேஸ் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்க அமெரிக்கா போகணும்னு பெர்மிஷன் கேட்டிருந்தோம், அதுக்கு நீதி அரசர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவையான பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து இது வந்து நம்ம நம்ம எப்படி இதெல்லாம் பேசி இதை என்னத்த சொல்றது ஷுவரா எனக்கு தெரியல. இது இந்த மாதிரி மேட்டர்ஸ் நடக்குதுங்கும் போது இது எவ்வளவு பெரிய சீரியஸான ஒரு விஷயம், இதை வந்து எப்படி எப்படி காமெடியா கன்வெர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்கன்னு புரியல. ஸோ அண்ணாமலை அவர்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆஹ் அமித்ஷா கூட்டணியை உறுதி பண்ணிட்டாரு. அமித்ஷா அவர்கள் என்ன ரெட் சிக்னல் கொடுத்தாங்களோ, சாரி கிரீன் சிக்னல் கொடுத்தாங்களோ அதை உள்ளிறக்கி இதுதான் இங்க நடக்கும், இதுதான் எங்களுடைய ஆட்சி அப்படிங்கறத தெளிவுபட சொல்ல மக்களுக்கு புரிதல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் கொஞ்சம் அதிக அளவுல ஏற்பட ஆரம்பிச்சுட்டு இருக்கு. சோ திமுகவினுடைய சாதனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஒரு பெரிய லிஸ்டே எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தா பாஜக இப்ப வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டை வந்து திமுகவை பத்தி கொடுக்கும்போது ஒரு பெரிய லிஸ்ட் நம்மளும் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் என்ன சொல்றாரு தெரியுமா? எடப்பாடியார் சொல்ற விஷயம் திமுக அவங்களுடைய சாதனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு சாதனை சூப்பரா பண்ணிட்டாங்க அப்படின்னு, என்ன பாது அப்படின்னு சொல்லி ஆர்வத்துல மற்ற கட்சிகள் நோக்க அதுங்க சொல்ற ஒரு விஷயம், பையனை வந்துட்டு அமைச்சராக்குறதும், அதுக்கப்புறம் வந்து அவரை ஒரு நல்ல இளைஞரணி தலைவர், அப்புறம் அமைச்சர், அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் அப்படின்னு ஒரு சூப்பரான அந்தஸ்துல உட்கார வச்சுட்டார்ல, இருக்கிறதுலயே அவர் பண்ண சிறப்பான வேலைன்னு பார்த்தா இதுதான் அப்படிங்கிறாரு. சரி, இது அவருடைய comment and as we know என்ன நடக்குதாங்க அப்படிங்கறதெல்லாம் ஆட்சியில் அதிகாரம் அப்படின்னு வந்துருச்சுன்னா தான் அங்க ஒரு பெரிய ட்விஸ்டே காத்துட்டு இருக்கு அந்த அரசாங்கத்துக்கு. என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து தாங்க பார்க்கணும். ஸோ அரசு வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கான பிரச்சனைகளை நாங்கள் அட்ரஸ் பண்றோம், முப்பது நாள்ல தீர்வு, நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்வு, இது முப்பது நாள் வந்து ப்ரீவியஸா நடந்தது, அதுவும் இதுவும் கொலாப்ஸ் ஆயிடுச்சு கொஞ்சம். ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல நாங்கள் தீர்வு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு. இதனுடைய அடிப்படையில பல ரிப்போர்ட்ஸ் அவருக்கு போய்கிட்டு இருக்கான். என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அடுத்தடுத்த பல ட்விஸ்டோட அரசியல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சா மாறுபட்டு ரொம்ப சாதாரணமா அப்படின்னா இருக்க போறதே கிடையாது. ரொம்ப மாசா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு செம்ம வேற மாதிரி இருக்க போது, சம்பவமும் வேற மாதிரி இருக்க போகுது. Because தவெக இருக்காங்க, நாம் தமிழர் கட்சி உள்ள இருக்காங்க, பாஜக அதிமுக கூட்டணியில அண்ணாமலையோட பிரசன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புலயே அது மேல கண்ணு ஓவரா இருக்கு. திமுக இன்னும் முன்னாடி பண்ண வேலைகளை விட இன்னும் அதிக அளவுல கான்சன்ட்ரேஷனோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சோ வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த ஒரு களம், எந்த ஒரு கட்சி நான் எக்ஸ்பெக்ட் பண்ற அந்த சீட்ல உட்காருவாங்க நீங்க நினைக்கிறீங்க, நீங்க யோசிக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. மிஸ் பண்ணாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிகழ்கால நிகழ்வுகள் எல்லாமே தெரிஞ்சுக்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.